வாங்க, மதியம் வணக்கம். சரி, சொரக்காய் கூட்டு மாதிரி எல்லாம் லீவில் வீட்டில் இருக்காங்க. லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்க. இன்றைக்கி வேலை அதிகம். அதனால் சரி சொரக்காய் பருப்பு, துவரம் பருப்பு சொரக்காய் கூட்டு சாதம். தொட்டுக்க ஒன்றும் செய்யலை, டைம் ஆயிடுச்சு. சரி பையன் பாருங்கள், நேற்று மளிகை சாமான் வாங்கிட்டு வந்ததில் சூப்பராக வாங்கிட்டு வந்திருக்கான். சரி போடலாம். இதெல்லாம் குழந்தைங்களுக்கு இப்படி இஷ்டமாக போட்டு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள், ஒவ்வொன்றும் எவ்வளோ எவ்வளோ பெருசு. ஆ சூப்பர். அடாடா, நிறைய போட்டோம் போல இருக்கே. ஒரு நாலஞ்சு தான் போட்டோம், வானல் நிறைய ஆயிடுச்சு பாருங்களேன். சே சே செம செம. அச்சோ, எல்லாம் கீழே கொட்டுது. பெருசு பெருசாக இருக்குங்க. சும்மா ரெண்டு மூணு தான் போடணும் முதலுக்கு. நான் சரி ஏதோ கொஞ்சமாக பொரியுன்னு நினச்சா ஒவ்வொன்றும் இவ்வளோ இவ்வளோ பெருசு பொரியுது. அடாடாடாடாடா, பாருங்க, சூ சூப்பர். இது மாதிரி குழந்தைங்களுக்கு பொரிச்சு கொடுங்க. சாயந்தர டைமில் டீ டைமில் கூட இப்படி பொரிச்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க நல்லா. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்களேன். நான் முதல்ல ஏதோ சொல்லி லைட்டாக பொரியுன்னு நினச்சிட்டு நிறைய கை நிறைய போட்டேன். பாருங்கள் எவ்வளோ, ஒவ்வொருத்தருக்கு ரெண்டு மூணு வச்சாலே போதும் போல் இருக்குது. நான் வேறு சின்ன கரண்டி எடுத்துட்டேன். ஆ எவ்வளோ பெருசு பாருங்க. சூப்பராக இது மாதிரி பொரிச்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. செம்மையாக பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே எண்ணெயில் போட்டவுடனே பொரியுது. ஆ திரும்ப நிறைய போட்டேனே. அச்சோ, நாலஞ்சு போட்டாலே வடை வடை சட்டி நிறைய வந்துடுது பாருங்கள். கொஞ்சம் கலர் மாற விட்டு எடுங்க, வெள்ளையை எடுத்தால் சாப்பிட பிடிக்காது. கொஞ்சம் கலர் மாறட்டும். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு பாருங்களேன். மூணு மூணு ஆறு ஏழு போட்டதுலேயே எவ்வளோ வந்துச்சு பாருங்க. செமையா. கொஞ்சம் கலர் மாறின பின்னாடி எடுத்து கொடுக்கலாம். செம்ம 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 சாப்பிட்றது. வா, சவுண்டு கேட்குதுங்களா? ஆமாம், சூப்பர். இது மாதிரி நீங்களும் மளிகை சாமான் வாங்கக்குள்ள வாங்கி குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தால், சின்ன குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் இருந்தால் இப்படி பொரிச்சு ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்துட்டா அது பாட்டுக்கு உட்காந்து அழகாக சாப்பிடுவோம். என் குட்டீஸுங்களுக்கு இப்போ பொரிச்சு கொடுக்குறேன் பாருங்கள் சாதத்துக்கு தொட்டுக்க. செம்மையாக சூப்பராக பாருங்கள். சாதத்துக்கு வச்சு ரெண்டு சாப்பிட்டா கூட போதுங்க. செமையாக இருக்குது. நல்லா இருக்குல்ல? வாங்க சூப்பராக தொட்டு சாப்பிட்லாம். சும்மா மொறு மொறுன்னு சும்மா சாதத்துக்கு அருமை அருமை.
இந்த சேனல் பக்கம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கலாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சூப்பராக இருக்குங்க இந்த வத்தல். நீங்களும் இதே மாதிரி மளிகை சாமான் ஹோல்சேல் கடையில் விற்கிது, வாங்கிட்டு வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.